ஹாய், இது வந்து தீபாவளி டைமில் எடுத்த வீடியோ தான். நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன், லேட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து தீபாவளி கழித்து அடுத்த நாள் வந்துட்டு அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிருப்பேன். நீங்களும் விலாக் பார்த்துருப்பீங்க. அங்கே நாங்கள் வாங்கிட்டு கேரளாவில் வாங்கிட்டு வந்த ஃபிஷ்ஷு தான் வந்து நாங்கள் இப்போ வந்து செய்கிறோம். அதை தான் நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே பார்க்குறீங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது மத்தி மீன், சின்ன சின்னதாக இருக்கிறது மத்தி மீன். இதெல்லாம் வந்துட்டு நமக்கெல்லாம் கழுவும் தெரியாது, சாப்பிட மட்டும் நல்லா தெரியும். அதனால் வந்துட்டு நான் இதெல்லாம் செய்யலை. எங்கள் அண்ணியும் எங்கள் அண்ணாவும் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் போய் அதை வந்துட்டு விசிட் பண்ணிவிட்டு பார்த்து இருந்துட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் நாங்கள் எங்கே போனோன்றது நாங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே வந்து டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரேட்டும் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு கேரளாவில். ஸோ நாங்கள் வந்து நிறைய வாங்கிட்டு வந்து வச்சு நாங்கள் ஃபிஷ் ஃப்ரை செஞ்சோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு செஞ்சோம். அதெல்லாம் செஞ்சு பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு எந்திரிச்சிட்டு அந்த அன்றைக்கே வந்து சரி நம்ம தீபாவளி டைமில் நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு படம் செலக்ட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. என்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பைசன் படத்துக்கு தான் போயிருந்தோம். மூணு மூவி என்னமோ டீசல், பைசன், டியூட் இதெல்லாம் வந்துட்டு வந்துருந்துச்சு. சரி எல்லோரும் வந்துட்டு பைசனுக்கு போகலாம், நல்லாயிருக்கும், அதில் பாட்டு வேறு ஒரு பாட்டு ஹிட் ஆயிருந்துச்சுல, அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. மூவி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கான்செப்டோடு கொடுத்துருந்தாங்க. இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மா வீட்டில் போய் ஃபேமிலியோடு வந்துட்டு டூ டேஸ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம். நாங்கள் எப்பயும் அங்கே போனாலே வந்து சக்தி தேட்ரு, சிவன் தேட்ரு அந்த மாதிரி போவோமா. நாங்கள் வந்து இந்த டைம் போயிருந்தது சிவன் தேட்டருக்கு போனோம். ரொம்ப நாள் ஆச்சு நான்லாம் வந்து இந்த தேட்டருக்கு வந்து ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது வந்தது. திரும்பி இப்போ தான் வந்திருக்கேன். டிக்கெட் வந்து முன்னாடியே அண்ணா வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் போனோம். ஏன்னா வந்து ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்கிறதுனால முன்னாடியே புக்கிங் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே அண்ணா போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களாக போனோம்.
ராசாத்தி ஓ நெனப்பு.
இருட்டில் ஒன்றும் தெரியல, ஆனாலும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே ஒருத்தன் பாருங்கள் ஓலைப்பல்ல வச்சு காமிச்சிக்கிட்டு எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப குஷியாக இருக்கான். படம் என்ன படம்னு கூட தெரியாது, ஆனால் வந்து பார்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறான். ஃபைனலாக வந்துட்டு பிக்சர் போட்டாங்க. பிக்சர் போட்டு பைசன் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இன்டர்வல் டைம் சொல்லவா வேணும், என்கிட்ட இருக்க ஒரு வாண்டு இருக்குது பாருங்கள், ரெடியாக நின்றுட்டுருப்பான் எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும் ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்டர்வல் டைம் போய் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. இந்த பாட்டு வந்து இந்த பாட்டு நல்லா இருக்கும். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடியே மச்சி வீட்டு மயிலே அந்த சாங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு, கேட்டுகிட்டே இருந்தோம்.
அடியே மச்சி விட்டு மயில என் மனசு போடும் மாறாப்பு மேல ஓ பாசம் எரியுதடி, அதுல என் ஆசை துடிக்குதடி.
இந்த விளாக் இத்துடன் முடிந்து விட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.